வணக்கம். செல்வகுமாரின் மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்தி. தலைப்புச் செய்தி சில வார்த்தைகள். மழை பொழிவு நிறைய நிறைய இருக்கும். மழை பொழிவு பற்றாக்குறை பிரச்சனை வரவே வராது. எல்லா மாவட்டங்களுக்கும் இது பொருந்தும். மழை பொழிவு மிகுதியின் காரணமாகத்தான் பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை இன்றைக்கல்ல, வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் மாத இறுதிக்குள். திரும்ப திரும்ப சொல்வதற்கான காரணம், பொறுமை இல்லாமல், புரிதல் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் குழப்பிக்கொண்டு கைபேசி அழைப்பு அழைக்கின்ற காரணத்தினாலே இவ்வளவு நாளாக ஒன்பது டிகிரி வட அட்சரேகைக்கு வடக்கே, பனிரெண்டு டிகிரி வட அட்சரேகைக்கு தெற்கே இடைப்பட்ட பகுதியில்தான் இந்த நிகழ்வு கரை கடக்கும், கடந்து பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று இப்பொழுது சொல்ல தொடங்கியிருக்கிறேன். ஆக இந்த மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு பொழியும் அதே வேளையில உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு, விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவு, ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவு கிடைக்கும். இது மட்டுமல்லாமல் இதில் முழுமையாக நிரம்பாவிட்டாலும் அடுத்த நிகழ்வு இருக்கிறது, அதற்கு அடுத்த நிகழ்வு இருக்கிறது. டிசம்பர் முதல் வாரத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிக்குள் நிகழ்வு இருக்கிறது என்று திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த மாத இறுதி வரை நிறைய மழை இருக்கிறது, டிசம்பர் ஜனவரியிலும் நிகழ்வு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். வரை கொடுக்கப்பட்டுள்ள கணிப்பின் கற்பனை படத்தை பார்த்து ஆவது புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அமைப்புக்குள் செல்வோம். இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அதே இடத்துல நீடித்து கொண்டிருக்கிறது. இது நேற்றைக்கு ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் உயரம் வரை நீண்டிருந்தது, உயர்ந்திருந்தது. இப்பொழுது ஒன்பது கிலோமீட்டர் வரை உயர்ந்திருக்கிறது. ஏழு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் உயர்ந்திருக்கிறது, எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. ஆக இதிலிருந்து பார்க்கும்பொழுது என்ன தெரிகிறது என்றால், நகர்தல்ல வேகம் குறைவாக இருக்கும், மிக விரைவாக நகர்ந்து சென்று விடாது. வந் மெல்ல வந்து மெல்ல நின்று நீடித்து மழைப்பொழிவை கொடுத்து விலகும் என்பதுதான் இந்த அமைப்போட ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை.
ஏற்கனவே குமரி கடல்ல திருச்செந்தூருக்கு கூட அன்றைக்கு எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு ராமேஸ்வரத்துக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து விலகி சென்ற காற்று சுழற்சி கேரள கடலோரத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது தென்கிழக்கு அரபிக்கடல்ல. ஆக ரெண்டு நிகழ்வு, ஒன்று கேரள கடலோரம் ஒரு காற்று சுழற்சி, மேலும் ஒன்று இலங்கைக்கு தென்கிழக்கே இலங்கையை ஒட்டிய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு அருகே அந்தமான் பகுதியை நோக்கியும் அப்படியே அது இலங்கையை நோக்கியும் நகரத் தொடங்கியிருக்கு. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தற்பொழுது தென் சீன கடல்ல நீடித்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக டிசம்பர் எட்டு வரை வர இருக்கிறது என்று பல்வேறு ஆடியோக்களிலையும் பல்வேறு முறையாகவும் பல்வேறு வழியிலையும் தெரிவித்துக் கொண்டே வருகிறேன். இன்றைக்கு மழைப்பொழிவு அதிகாலை மூன்று மணிக்கு மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் காரைக்கால் பகுதியில் தொடங்கிய மழை மயிலாடுதுறை மாவட்டத்தில் காலை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் அதன் வடக்கே புதுச்சேரி, கடலூர் பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வந்தது. இப்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தீவிரமடைந்திருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி, அதாவது வேதாரண்யம் பகுதி, தலைஞாயிறு பகுதியில் மழைப்பொழிவு தீவிரமடைந்து திருவாரூர் மாவட்ட பகுதியை நோக்கியும் முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும் இன்றைக்கு மாலையிலிருந்து. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கும் தொடங்கும். இன்றைக்கு மாலை ராமநாதபுரம், அதாவது டெல்டா மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை இரவில் தொடங்கிவிடும். அதற்கு பிறகு அதே நேரத்தில் புதுக்கோட்டை கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம், தூத்துக்குடி கடலோரத்திற்கு தொடங்கும். அதே வேளையில மயிலாடுதுறைக்கு வடக்கே உள்ள புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் மற்றும் கடலோர திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவு தொடக்கிறோம். இன்றைக்கு மாலையில. இன்றைக்கு நள்ளிரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை அதிகாலை, அதாவது இன்றைக்கு நள்ளிரவு அல்லது முன்னிரவிலேயே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம்னா தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, அதாவது வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு மாலை இரவுல மழைப்பொழிவு தீவிரமடையும். நம்ம ஏற்கனவே அதை தான் சொன்னோம். சென்னைக்கு தொடங்குகிற அதே வேளையில அதற்கு முன்பாகவே மதுரைக்கு தெற்கே, திண்டுக்கலுக்கு தெற்கே, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கு மாலை இரவு மழைப்பொழிவு தொடங்கும்னு சொன்னோம்.
அதற்கு பிறகு என்ன ஆகும்னா, இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை ஒட்டுமொத்த கடலோரமும் மழைப்பொழிவு தீவிரமடையும். நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் நாளை அதிகாலையில் தீவிரமடையும். நாளைய மழை நாளை காலை மா மதியத்திற்குள்ளவே அனைத்து மாவட்டங்களுக்குமே தொடங்கிடும். நாளை மாலை அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திராவை, அதாவது திருப்பதி அதனை ஒட்டியுள்ள தெற்கு ஆந்திர பகுதிக்கும் வடகடலோரத்திற்கும் வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். இந்த நிலையில இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும். மிக மெல்ல மேற்கு நோக்கி நகரும் பொழுது வரக்கூடிய பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர் மற்றும் ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள் எல்லா பகுதிக்கும், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் உட்பட கரூர், ஈரோடு, நாமக்கல் உட்பட மழை பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கு எல்லாமே வரக்கூடிய பதினேழு பதினெட்டு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பதினேழை விட பதினெட்டு கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அந்த மழைப்பொழிவு ஒரு இடத்துல பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர்னு பொழியும், சில இடங்கள்ல இருபது கூட பெய்யும். மிக கனமழை பொழிவும் இருக்கிறது. ஆனால் பரவலாக ஒரே மாதிரியான மழைப்பொழிவு எல்லா இடங்களுக்கும் பரவலாக இருக்காது. ஒரு இடத்துல பத்து பதினஞ்சு, ஒரு இடத்துல எட்டு நாலு மூணு என்று எல்லா அளவுலையும் வேறுபட்டு அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் மழை இருக்கும். திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரத்திலிருந்து கேரள எல்லையோரம், அரபிக்கடலோரம் வரைக்கும், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் உட்பட பதினேழு பதினெட்டாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில ஒதுக்குதல் இருந்தாலும் குறைந்தபட்ச ஒதுக்குதல் தான் இருக்கும். அதுல குறைந்தபட்சம் மிதமான மழைப்பொழிவாவது அந்த மழைப்பொழிவுல மழைப்பொழிவு கொடுக்கும். ஒதுக்குதல் பெரிதா இருக்காது, ஒதுக்குதல் இருக்காது, குறைந்தபட்ச மழைப்பொழிவு கொடுக்கும். பத்தொன்பதாம் தேதியும் இந்த மழைப்பொழிவு தொடரும். ஆனால் பத்தொன்பதாம் தேதி தீவிரம் சற்று குறைந்திருக்கும். பத்தொன்பதாம் தேதியும் மழை இருக்கும், இருபதாம் தேதியும் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு ஓடும் மேகம், அதாவது அரபிக்கடல் சென்றக்கூடிய நிகழ்வை நோக்கி கிழக்கு காற்று பயணித்து ஓடும் மேகம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஆக இதுவரை மழை இல்லாத மழை பிரச்சனை பொழியுமா பொழியுமா என்று எழுதி பார்த்து கொண்டிருக்கூடிய மாவட்டங்களுக்கு பதினேழு பதினெட்டு பொழியும். அதுவரை பொறுமை காக்கணும். இன்றைக்கு தேதி பதினாறு மதியம் தான் நடந்துகிட்டு இருக்கு. நாளை பதினேழாம் தேதி பதினேழு பதினெட்டு, பதினேழு பொழுது விடிந்ததும் பொழிந்திராது. பதினேழாம் தேதி மதியம் மாலை தான் பொழியும். பதினெட்டாம் தேதி தான் பெரும்பாலும் பொழியும். ஆனால் இந்த பதினேழு பதினெட்டு மழையே உங்கள் ஏரி குளத்தை நிரப்பும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் நல்ல மழைப்பொழிவு பொழியும் அப்படி நினைச்சுக்கணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே பெய்யும் போகிற மழை, கொஞ்சம் தண்ணீர் வரத்தை, வயல்களில் நீர் தேங்கும் மழைப்பொழிவெல்லாம் இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை தொடும். இருபத்தி ஓராம் தேதி அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் அடுத்த மழைப்பொழிவு தொட்டு தீவிரமடையும்.
அந்த மழைப்பொழிவு இப்படி வேதாரண்யம், இந்த காரைக்கால், மயிலாடுதுறை என்று கடலோரத்தில் ஒரு குறிப்பிட்ட குறைந்த பகுதியில் மட்டும் தொடங்காது. இருபத்தி ஓராம் தேதி தொடங்கும் மழை, அதாவது இருபதாம் தேதி நள்ளிரவு, இருபத்தி ஓராம் தேதி அதிகாலை தொடங்கும் மழை ஆந்திர எல்லையோரம் நெல்லூர் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதற்கு தெற்கே தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை தொடக்கும் இருபத்தி ஓராம் தேதி. இருபத்தி ஓராம் தேதி மழைப்பொழிவை காட்டிலும் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். படிப்படியாக மழை மழை அளவு பரப்பிலும் அளவிலும் கூடிக்கொண்டே அந்த நிகழ்வு இலங்கையை நெருங்கும். அந்தமான் தாண்டி இலங்கையை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளும் பொழுதே இருபத்தி ஓராம் தேதி மழைப்பொழிவை தொடங்கிவிடும். பிறகு அந்த நிகழ்வு நேரடியாக இலங்கையோட தெற்கு பகுதிக்கு வரும். வரக்கூடிய இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு என்று படிப்படியாக இருபத்தி ஒன்னாம் தேதியை விட இருபத்தி ரெண்டாம் தேதி மழை அளவு கூடும். இருபத்தி ரெண்டாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இருபத்தி ரெண்டாம் தேதி மழைப்பொழிவை விட இருபத்தி மூன்றாம் தேதி மழைப்பொழிவு கூடும். இருபத்தி மூன்றை விட இருபத்தி நான்கு கனமழையாக மாறிவிடும். இருபத்தி மூன்றாம் தேதி கனமழை மிக கனமழை பொழிவாக மாறிவிடும் எல்லா மாவட்டங்களுக்குமே. இருபத்தி நாலாம் தேதி மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். கன, மிக கனமழை, அதிகனமழை என்று மாறிவிடும். இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளுக்கு சற்று பாதிக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக இலங்கையை ஒட்டியே, இலங்கை கரையை ஒட்டியே வடக்கு வட மேற்கு திசை நோக்கி, வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அது டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வரும். புயல் அல்ல, புயலாக உருவானாலும் சென்னியார் புயலாக உருவெடுத்தால் கூட கரையை கடக்கும் பொழுது, கரையை நெருங்கும் போது செயலிழக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். அதை முதல்ல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். செயலிழந்தால் தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், செயலிழந்து தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு தீவிரமடைவதற்கு முன்பாகவே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இலங்கைக்கு பாதிக்கும் மழை என்பது உறுதியாகிவிட்டது. அதனைத் தொடர்ந்து அது அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு வடக்கு நோக்கி நகரும் பொழுது தமிழ்நாட்டின் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அதே வேளையில தென்கடலோரமும் வடகடலோரமும் டெல்டா கடலோரமும் டெல்டாவின் உள்பகுதிக்கும் மழை மேலும் தீவிரமடையும். இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே டெல்டா வடகடலோரங்களுக்கு வடகடலோர பகுதிகளுக்கு சற்று பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். எப்படி பாதிப்பென்றால் கடலோரமும் மழைப்பொழிவை பொழி பொழிவு இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி கடலோரம் இருபத்தி நாலு இருபத்தி அதாவது தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து மழை தான் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். ஆக தினசரி கடலோர மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும், உள்ளேயும் மழை இருக்கும். உள்ளே பெய்யக்கூடிய மழை அது தேவைக்கு அதிகமாக போகும்பொழுது வடிகால் வசதி வடிகால் வழியாக திறந்து விடப்பட்டு ஆறுகளில் கடலோர பகுதிகளை நோக்கி எல்லா மாவட்டங்களிலிருந்தும் வரும். இதனால கடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு இருக்கும், கடலோரம் நோக்கி உள் மாவட்ட மழைப்பொழிவும் வரும். அதனால தான் நம்ம சொல்றோம் கடலோரம் பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது, உள்ளே நிரப்பும் மழைப்பொழிவு தெரிகிறது.
உள்ளே நிரப்பு மழைப்பொழிவு தெரிகிறது. இது என்ன சார், வடக்கு நோக்கித்தான் போகுது, நீங்கள் வந்து டெல்டா மாவட்டங்களை ஒட்டி கடலூர் மாவட்டத்துக்கு அருகிலே போய் இது கரை கடந்து விழுப்புரம் மற்றும் அப்படியே திருவண்ணாமலை மாவட்ட பகுதி நோக்கி கரை கடந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று இப்பொழுது நான் உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த மழைப்பொழிவு அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இது தென் மாவட்டங்களுக்கு எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். மேற்கு திசை காற்று தென் மாவட்டங்கள் வழியாக நிகழ்வை நோக்கி வரும் பொழுது மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இது கடந்து முடிந்த பிறகு இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிக்கு பிறகும் உங்களுக்கு ஏதேனும் ஓரிரு இடங்கள்ல பற்றாக்குறை, ஏரி குளங்கள் எங்காவது நிரம்பாமல் போதும் முழு கொள்ளளவு எட்டாமல் அரை மற்றும் முக்கால் நிரம்பியிருந்தால் அடுத்தது வருகிறது வரக்கூடிய டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிக்குள் அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். அது இப்படி வடகடலோரம் நோக்கி பயணிக்காது, மத்திய மாவட்டங்கள் வழி மேற்கு நோக்கி பயணிக்கும். அது மட்டுமல்லவா, அது மட்டுமா, டிசம்பர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள் மூன்று நிகழ்வுகள், சிறு நிகழ்வுகள், தாழ்வு பகுதிகள், மண்டலங்கள், தாழ்வு தீவிர தாழ்வு பகுதிகள் என்று இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக டிசம்பர் கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. ஜவன் ஜனவரியில இரண்டு வலுவான நிகழ்வு தருகிறது. இவையெல்லாம் நிறைய மழைப்பொழிவை தரும். நம்பிக்கை வேண்டும். ஒரு நிகழ்வு வடக்கு நோக்கி சென்ற காரணத்தினாலே அது செயலிழந்து புதிய நிகழ்வை உருவாக்குவதற்கு தாமதம் ஏற்பட்டது. ஏற்கனவே அது செயலிழந்த நிகழ்வு இப்பொழுதுதான் அரபிக்கடலுக்கு, அதாவது மியான்மர் கரையோரத்தில் உருவாகி முட்டி மோதி செயலிழந்து குமரிக்கடல் வழியாக சென்ற பொழுதுதான் ராமநாதபுரம் மற்றும் திருச்செந்தூருக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலுக்கு நகர்ந்தது. இனிமேல் தான் தீவிரமடையும் என்று சொன்னோம். தீவிரமடைந்து இப்பொழுது வேதாரண்யம் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னும் டெல்டாவில் தொடங்கும், படிப்படியாக உள்ளே தொடங்கும். நாளை பதினேழு, மறுதினம் பதினெட்டு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரம் நிறைய கொடுக்கும். இந்த நிகழ்வு உங்களை திருப்திப்படுத்தாது. உள் மாவட்ட பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கு எல்லாமே வருகிறது மழை. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல் முப்பதாம் தேதிக்குள் நிறைய மழை தரும். டிசம்பர் முதல் வாரம் நிறைய மழை தரும். பொறுமை வேண்டும். படத்தை பார்த்தாவது, கரை கடக்கும் வழித்தடத்தை பார்த்தாவது புரிந்துணர்ந்து பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.